பாலு இறந்த அதிர்ச்சியில அவங்க மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கு. இதே நிலை தொடர்ந்தா பைத்தியமா கூட மாறலாம். அவங்க கண்ணீர் விட்டு கதறி அழணும். அப்பதான் அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற அதிர்ச்சி போகும். அப்ப நான் வரேன். என்ன மன்னிச்சிருங்க, என்ன மன்னிச்சிருங்க.
நான் யாரு அவர்கிட்ட கேளு.
ராஜு, நீயும் சுமதியும் இந்த வீட்டுல இருக்கிற வரைக்கும் பாலுவை உங்களால மறக்கவே முடியாது. இந்த வீடே சோகமா இருக்கு. நீயும் சுமதியும் பெங்களூர் புறப்பட்டு போங்க.
பணம் இருந்தா தானே குடுக்கறதுக்கு, கடன் தான் இருக்கு. ஆமா, நீங்க என்ன வேலையா செய்றீங்க? பத்து நாள்ல டெலிவரி கொடுக்க வேண்டிய காரை இருபது நாள் கழிச்சு கொடுத்தா எந்த கஸ்டமர் வருவான்?
உங்களுக்கு நிர்வாகம் சரியா செய்ய தெரியல.
எனக்கா தெரியல? உங்களை மாதிரி ஆளுங்களை வேலைக்கு வச்சுக்கிட்டா கோடீஸ்வரன் கூட உருப்பட முடியாது. மரியாதை இல்லாம பேசுறீங்க. இந்த கேரேஜ வித்தாவது உங்க பாக்கிய செட்டில் பண்ணிடுறேன்.
ஹலோ, வேலை செய்யறவங்களுக்கு சம்பளம் கொடுத்தாதான் அவங்களால சாப்பிட முடியும். இப்படி சத்தம் போட்டா அவங்க பிரச்சனை தீந்துருமா என்ன?
யோ, நீ யாரியா எங்க பிரச்சனையில தலையிட? நீ என்ன லேபர் லீடரா?
ஆமா.
என்ன
என்ன
கோவப்படாதம்மா. ராஜு, இது என் பொண்ணு தேவி. கொஞ்சம் முன்கோபக்காரி. தேவி, நான் சொல்லல, மெட்ராஸ்ல என் ஃப்ரெண்டு ராமலிங்கத்தோட மருமகன். இவருக்கு வேற இடத்துல வேலைக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தேன். அப்படியே நம்ம கராஜ் நிலைமையை எடுத்து சொன்னேன். நான் கான்ட்ராக்ட் எடுத்து நடத்துறேன்னாரு. சரின்னு கூட்டிட்டு வந்துட்டேன்.
ம், பலசாலியான ஆளுதான். இனிமே சங்கர் இங்க வந்து ஒண்ணும் கிழிக்க முடியாது.
யார் அது சங்கர்?
இந்த பேட்டைக்கு தலைவன், பொல்லாத ஆளு.
என்னைக்காவது ஒரு நாள் திடீர்னு ஒரு கார் எடுத்துன்னு வருவான், ரிப்பேர் பண்ணிட்டாம்பான். துட்டு கேட்டா நம்மள ரிப்பேர் பண்ணுவான்.
கார் எடுத்துக்கிட்டு போவான், வாடகை கேட்டா அடிப்பான்.
சில சமயம் ஒண்ணுக்கு ரெண்டா பணம் கொடுப்பான். அதுக்கு பின்னால போலீஸ் விசாரணை எல்லாம் வரும்.
ஏன்
நம்ம கார்ல அவன் ஏதோ கள்ளக்கடத்தல் பண்ணுவான் போல இருக்கு.
இனிமே அவன் வந்தானா ஓசியில கார்லாம் ரிப்பேர் பண்ண முடியாது, எந்த காரும் எடுத்துட்டு போக முடியாதுன்னு சொல்லிடு. அதுக்கப்புறம் நான் பாத்துக்கிறேன்.
அத வரா.
ஏன் பயப்படுறீங்க? ஆளுக்கு ஒரு கட்டைய கையில எடுத்துக்கங்க. ராஜா இருக்கும்போது நமக்கு என்ன பயம்? போங்க. அடியா? ஏய் அடி!
தம்பி, சாவியை எடு. என்னை ரொம்ப பொல்லாதவன் கெட்டவன் சொன்னாங்களா எல்லாரும்? என் தாயை மலடுன்னு சொன்னானா ஒருத்தன். அந்த மாதிரி என்ன கெட்டவன் சொல்றது. உன்னை பார்த்தா ரொம்ப பெரிய ஆளோட புள்ள மாதிரி தெரியுது. இந்த பசங்களோட சேராத. ஏ கலரு, உன்னை பாத்துக்கிற. கண்ணா
அண்ணா, ரஜினி ஸ்டைலுமா?
நான் தட்டி கேட்பேன், ஆனா கொட்டி கொடுப்பேன்.
ஏயா, இதான் உன் வீரமா? அடி வாங்கிட்டு நிக்கிறியே.
நின்னான்னு பரவாயில்லைங்க, சோர்ந்துட்டாரே.
இவர் நம்பினா அவ்வளவுதான். மா, சரியான அடி.
சங்கரை ஏன் அடிக்கலன்னு இன்னொரு நாள் சொல்றேன்.
ஆமா, கிழிச்ச. என்னையா வேடிக்கை பாக்குறீங்க? போங்க, வேலையை பாருங்க.
அண்ணி, எனக்கு இந்த ஊர் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஊரே ஏசி போட்ட மாதிரி குளு குளுன்னு இல்ல? உங்களுக்கு இந்த ஊர் பிடிச்சிருக்கா?
எனக்கு எதுவுமே பிடிக்கல ராஜு. நான் இன்னும் எப்படி உயிரோட இருக்கேன்னு எனக்கே தெரியல. ராஜு, உங்க அண்ணனுக்கு உன்னை ஆளாக்கி உனக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு ஆசை இருந்தது. இப்ப அந்த கடமை எனக்கு இருக்கு. அவரோட ஆசையை நிறைவேத்துப்பா.
ஆ, அது மட்டும் இல்ல நீ, அண்ணனுக்கு நான் வாக்கு கொடுத்துருக்கேன். உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு உங்களை நல்லபடியா வாழ வைக்கிறேன்னு.
என்னப்பா யோசிக்கிற?
ஆஹா, ஒண்ணு இல்ல நீ, நேத்து அண்ணனை பார்த்தேன்.
என்னது
வந்து நேத்து ராத்திரி கனவுல வந்தாரு. அண்ணி, மறுபடியும் நிஜமாவே அண்ணன் உங்க முன்னாடி வந்து நின்னா நீங்க என்ன பண்ணுவீங்க?
பைத்தியக்காரத்தனமா ஏதாவது வளராத. சாப்பிடு ராஜு.
வா சங்கர் வா.
பாஸ், நீங்க சொன்ன மாதிரி டாக்குமெண்ட்ஸை கடத்திட்டு வந்துட்டேன். இந்தாங்க.
Very good. கட்டிக்கிட்டு வான்னு சொன்னா வெட்டிக்கிட்டு வர்ற ஒரே ஆளு நீதான். நீ என் குரூப்ல இருக்கிற வரைக்கும் என்ன ஒரு பயிலும் அசைக்க முடியாது. Well done. எவ்வளவு வேணும்?
நான் உங்ககிட்ட எப்போதுமே பேரம் பேசினதே கிடையாது.
சரி, பத்தாயிரம் எடுத்துக்க. உனக்கு எப்பவாவது பணம் தேவைன்னா என்கிட்ட வா.
இத பாரு கண்ணு, பிச்சைக்காரர் இருந்தா கூட துச்சமா நினைக்க கூடாது. எந்த மனுஷனுக்கு எப்போ நல்ல நேரம் வரும் தெரியாது. நல்ல நேரம் வந்தா ஆட்டமும் வரும், பாட்டமும் வரும், பதவியும் வரும்.
ஆட்டம் பாட்டம் பதவி எல்லாம் சேர்ந்து வந்தா
பைத்தியமே பிடிக்கும். வா
சங்கர், சங்கர்,
யார் அது? பாத்துப்பா, விட்டுட போற. டக்கருப்பா பாத்தியா, நாம கால் வச்சதும் கிளைட் வந்துடுச்சு.
நான் சுவிட்ச் போட்டதுனால. ஆ ஆ ஆ ஆ
புத்திசாலினி முத்து, புத்திசாலினி. என்ன நீ புடிச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்க? நான் என்ன ஸ்டடி இல்லையா?
ஆ
எவ்வளவு தண்ணி போட்டாலும் ஸ்டடிமா பாரு, விட்டுட்டு பாரு. புடி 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 புடி, கொஞ்சம் கலக்கிட்டா. இருந்தாலும் நான் தண்ணி போற அளவுக்கு நீ போட்டேன்னு வச்சுக்கோ, ஸ்டடியா இருக்க முடியாது.
சரியா, இத பெட்டு.
பெட்டு ஆ பெட்டு எனக்கு பெட் ரொம்ப பிடிக்கும். ஏன்னு கேள, கொஞ்சம் புடி.
ஏ
உறவாடுறதும் பெட்ல தான், உறங்குறதும் பெட்ல தான், உயிர் போறதும் பெட்ல தான்.
என்ன தத்துவம்!
இல்ல
இப்போ உறங்குங்க.
சரிங்க.
இந்தாங்க, சாப்பிடலாம்.
வேண்டாம் வேண்டாம், தண்ணி போட்டு சாப்பாடு சாப்பிட்டா கிக் இறங்கிடும்.
சாப்பிடுங்க. தண்ணி போட்டு வெறும் வயிற்றுல தூங்கினா உடம்பு கெட்டு போயிடும். ஆ காட்டுங்க, கொஞ்சம் சாப்பிடுங்க.
எவன்டா அவ தயிர் சாதத்துல மிளகு எஞ்சிலா போட்டு?
இது தயிர் சாதம் இல்லை, பொங்கல். ஆ,
போ போ.
யாருங்க நீங்க? எங்க அண்ணனுக்கு சாப்பாடு ஊட்டுறீங்க?
அவருக்கு ரொம்ப வேண்டியவர்
எங்க அண்ணனுக்கு வேண்டியவங்க இந்த நாடு பூரா இருக்காங்க. எல்லாரும் அவருக்கு சாப்பாடு ஊட்ட ஆரம்பிச்சா எங்க அண்ணன் கதி என்ன ஆறுது? யாருங்க நீங்க?
ராஜு, தேவி ஆட்டோ கராஜில் வேலை செய்யற.
அதாவது
போய.
அண்ணே, நம்ம மெஸ்ல இருந்து சூடா பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்கேன், சாப்பிடுறீங்களா? வேண்டாங்கிறீங்களா? சரி, நானே சாப்பிட்டுறேன். ஆ, பொங்கல் இதை விட இது பெட்டர்.